புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தனது பாடல் வரிகளில் விமர்சனம் செய்த மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், அதை படக்காட்சியில் சாதுரியமாக சமாளித்த எம்ஜிஆர் எம்ஜிஆரை அப்படி என்ன விமர்சனம் செய்தார் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். எம்ஜிஆர் நேரடியாக சென்று கேட்டுக்கொண்ட காரணத்தினால் அரசிளங்குமரி என்ற திரைப்படத்தில் பாடல் எழுத ஒப்புக்கொண்ட கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர் எழுதிய பாடலில் எம்ஜிஆரை பற்றி விமர்சனம் செய்துள்ளார். தனது திரைப்படங்களில் கதை மற்றும் திரைக்கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் எம்ஜிஆர் அதைவிட ஒரு படி மேலே போய் பாடல்களுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பவர். தன்னை விமர்சனம் செய்து பாடல் எழுதிய கவிஞருக்கு அந்த பாடலை படமாக்கும் போது சாதுரியமாக பதிலடி கொடுத்துள்ளார் எம்ஜிஆர். தமிழ் சினிமாவில் கிளாசிக் ஹீரோக்களில் முக்கியமானவர் எம்ஜிஆர். நடிப்பு, இயக்கம், தயாரிப்பு என சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென ஒரு தனி ஆளுமையை வளர்த்து கொண்ட எம்ஜிஆர் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை அசால்ட்டாக எதிர்கொள்ளும் திறன்மிக்கவர் என்று அவரை பற்றி தெரிந்த அனைவரும் கூற கேட்டிருக்கலாம். அப்படி ஒரு சம்பவம் குறித்து தற்போது தெரிய வந்துள்ளது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு இயக்குனர் ஏ எஸ் ஏ சாமி இயக்கத்தில் வெளியான திரைப்படம் அரசிளங்குமரி. எம்ஜிஆர் பத்மினி இணைந்து நடித்த இந்த திரைப்படத்திற்கு ஜி ராமநாதன் இசையமைத்திருந்தார். பொதுவாக தனது திரைப்படங்களில் இடம்பெறும் பாடல்களில் தனது தலையீடு இருப்பது போல் திருத்தங்களை சொல்வது எம்ஜிஆரின் வழக்கம். இது மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்திற்கு பிடிக்காத காரணத்தினால் இந்த படத்திற்கு பாடல் எழுத மறுத்துள்ளார் அந்த கவிஞர். அதே சமயம் எம்ஜிஆரே நேரடியாக சென்று கேட்டுக்கொண்ட காரணத்தினால் பாடல் எழுத ஒப்புக்கொண்ட மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர் எழுதிய பாடலில் எம்ஜிஆரை விமர்சனம் செய்துள்ளார். அந்த காலகட்டத்தில் திரையுலகில் எம்ஜிஆரின் அண்ணன் சக்கரபாணியை பெரியவர் என்றும் எம்ஜிஆரை சின்னவர் என்றும் அழைப்பார்கள். இந்த விஷயத்தை வைத்து கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிய பாடல்தான் சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா என்ற பாடல். இந்த பாடலில் ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி என்று எழுதியிருப்பார் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இந்த பாடலில் கவிஞர் நம்மைதான் விமர்சிக்கிறார் என்பதை புரிந்து கொண்ட எம்ஜிஆர் அந்த பாடலை படமாக்கும் போது ஒரு குழந்தையை கையில் வைத்துக் கொண்டு எம்ஜிஆர் அந்த பாடலை அந்த குழந்தையை பார்த்து பாடுவது போன்று படமாக்கி இருப்பார். இந்த பாடலை எம்ஜிஆர் படமாக்கிய விதத்தை பார்த்து கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமே வியந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.